உயிரை காப்பாத்துறதுக்கு தான் ஆபரேஷன் செய்யறதா டாக்டர்கள் சொல்றாங்க. ஆனா ஆபரேஷன் முடிஞ்ச முப்பது நாளுக்குள்ள ஏதாவது ஒரு காரணத்தினால நிறைய பேர் இறந்துடுறாங்க. ரத்தப்போக்கு அதிகமாறது, கிருமி தொற்று ஏற்படுறதுன்னு இதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. டாக்டர் பாஷையில சொன்னா இந்த சிக்கலுக்கு பேரு போஸ்ட் ஆபரேட்டிவ் காம்ப்ளிகேஷன்ஸ். மொத்த மரணங்கள்ல ஏழு புள்ளி ஏழு சதவீதம் ஆபரேஷன்களால நடக்குதுன்னு சொல்லுது ஆய்வு. இதுல ஒரு சோகம் என்னன்னா, ஆபரேஷனுக்கு அப்புறம் பேஷண்ட் நிலைமை என்ன ஆச்சுங்கிற புள்ளி விவரம் வெறும் இருபத்தி ஒன்பது நாடுகள்ல தான் கிடைக்குதாம். மத்த நாடுகள்ல அதையெல்லாம் கண்டுக்கறதில்ல. ஹெச்ஐவி, டிபி, மலேரியா ஆகிய நோய்களால சாகறவங்கள விட ஆபரேஷனுக்கு அப்புறம் வர பிரச்சனைகளால சாகறவங்க அதிகமா இருக்கிறது மருத்துவ உலகத்துக்கே புது தகவல். தொற்று நோய்களை ஒழிக்கவும் தடுக்கவும் மருந்து கண்டுபிடிக்க எக்கச்சக்கமா செலவு செய்யற அரசுகளும் நிறுவனங்களும் ஆபரேஷன் விஷயத்துல ஆஸ்பத்திரிகள், டாக்டர்கள், நர்சுகள், கருவிகள், சூழ்நிலை எல்லாத்தையும் மேம்படுத்த மிக குறைந்த அக்கறை காட்டுறதா ஆய்வு சொல்லுது. இன்னும் கசப்பான உண்மை என்னன்னா, வருஷத்துக்கு பதினான்கு புள்ளி மூணு கோடி பேர் ஆபரேஷன் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்தும் செஞ்சுக்காம விட்டுறாங்களாம். வசதி இல்லாததுதான் காரணம். இவங்களும் ஆபரேஷன் செஞ்சிருந்தா வருஷத்துக்கு நாப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு பதிலா அறுபத்தி ஒரு லட்சம் பேர் யமலோகம் போயிட்டு இருப்பாங்க. ஆபரேஷன் செஞ்சுக்க வசதி இல்லாதவங்க நானூத்தி எண்பது கோடி பேர் இருக்கிறதா ஒரு ஆய்வு சொல்லுது.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு dinamalar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.